வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் ஐயா டாக்டர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இதில் நம்ம ஆட்கள் புஸ்ஸி ஆனந்த் ஆதவர்ஜுனா போனதுக்கே மதியானம் சாம்பார் சாதம் சப்பாத்தி கொடுத்தாங்கன்னு இவங்க எழுதுனாங்க. எங்கேருந்து ஐயா உங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சது சோர்ஸு?
இப்போ விஜய்க்கு மத்தியானம் என்ன போடுவாங்கன்னு தெரியல, ஃப்ரைட் ரைஸ் போடுவாங்களா இல்லை அங்கே சப்பாத்தி சப்ஜி தான் போடுவாங்க. டெல்லிக்காரங்க என்ன பண்ணுறாங்க
இல்லை நம்ம மீடியாக்கள் அதெல்லாமா சோர்ஸ் வச்சு கேட்குற லெவலுக்கு இருக்காங்க இவங்க.
இல்லை, அதெல்லாம் சும்மா இலைய வேடிக்கை பார்த்துருப்பேன்.
மதிய மெனு
வெஜ்ஜு வெளியே எச்சி இலை போடுவாங்கல்ல கொண்டு வந்து, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு குச்சி வச்சு பார்த்துருவேன். ஓ சாம்பார் இது இதெல்லாம் இருக்குன்னு அதை வச்சு சொல்லுவேன். அதில் இந்த டெல்லி சிறப்பு நிருபர்லாம் இருக்காங்க, அது குச்சியோடு வெளியே நிற்பாங்க.
ஐயா
குப்பையில் என்ன அவ்வளோதான் வேகமாக வடிவேல் போய் பறக்குவான் பாரு, யாரா இட்லி போட்டவன் அந்த மாதிரி போய் அந்த எச்சி இலையை இது பண்ணி பார்ப்பாங்க.
யாரா
அதில் தயிர் சாதம் இதெல்லாம் போட்டிருக்காங்கன்னொடனே உடனே எழுதிடுவாங்க. உடனே லைவ் அவர்களுக்கு வந்து பிரேக்கிங் போட்டு போட்டு இது பண்ணி போட்டுருவாங்க.
பிரேக்கிங் மியூசிக்கை போட்டு பிரேக்கிங் போட்டு
சாம்பார் சாதமும் முட்டைகோஸ் பொரியலும் விஜய்க்கு வழங்கப்பட்டது.
சார் சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சாதான் தெரியும், வெறும் இலையா இருந்தா.
இல்லை, அது ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி கண்டுபிடிச்சிருவாங்க. அதெல்லாம் அந்த லென்ஸ்லாம் வச்சு பார்த்து குச்சியை வச்சு எடுத்து சொன்னாங்க டெல்லி சிறப்பு நிருபர்னு.
இதில் நம்ம ஆட்களை விட ஸ்பெஷலிஸ்ட்டு வட இந்தியாக்காரங்க. ஏன்னா இங்கிலீஷ் மீடியாவை மொத்தமாக அனுப்பிருச்சு.
ம்
அவங்க தான் அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ளே புகையை இது பண்ணாங்கல்ல, அந்த காலி புகை குப்பியை தூக்கிக்கிட்டு எடுத்தெல்லாம் இந்த புகை குப்பி தான் லைவ் கொடுத்து அதை பிடிக்கிட்டு வேற இன்னொரு ரிப்போர்ட் ஒரு சேனலில் ஒரு லேடி ரிப்போர்ட்டர் வச்சு இப்படி இதை வச்சு பேசிட்டு இருந்துச்சு ஹிந்தியில்.
ஆமாம்,
இன்னொருத்தன் குறுக்க பா முடியாது அதை பிடிக்கிட்டு
பிடிக்கும். அந்த மாதிரி இவங்க எச்சி இலையை பிடிங்கி சண்டை போடுவாங்க. இன்றைக்கி விஜய்க்கு என்ன உணவு வழங்கப்பட்டது மத்தியானம் அப்படின்னு லைவ் பண்ணுவாங்க. அப்புறம் அங்கே வந்து கேள்விக்கு டெல்லி கிறுக்கு கோபால்னு ஒருத்தர் இருக்கார்.
கேட்கப்பட்ட கேள்விகள்
அவரெல்லாம் எடுத்து பேசுவார், எத்தனை கேள்வி கேட்டாங்க.
போகிறதுக்கு முன்னாடியே அவர் தான் கேள்வி அவருக்கு வந்துருச்சு கொஸ்டின்
ஆ ஏ பண்ணியிருப்பாங்க. அது அது வந்து ஏதாவது ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு இப்போ கடையில் போட்டு வச்சுருப்பாங்க, அதை எடுத்து பார்த்து அந்த வடிவேல் காமெடியில் ஒரு மியூசிக் போடுவாங்க, ஜேம்ஸ் பாண்ட் மியூசிக் போட்டு அப்படியே ஓ முப்பத்தி ஒன்று ரெண்டு மூணு முப்பத்தெட்டு கேள்வி கரெக்டாக ரைட்டு அப்படின்னு உடனே சாணக்கியாவுக்கு பேட்டி கொடுப்பாங்க.
சோர்ஸ்.
பேட்டி கொடுத்தா அது பயங்கரமாக நூற்றி நாற்பது பேர் பார்ப்பான். அது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒரு இதுதான்.
அப்புறம் ஒரு மலருக்கும் இப்போ பேட்டி கொடுக்குறாப்புல, அதிலெல்லாம் பிரமாதமாக பேசிக்கிட்டு இருக்காப்புல.
ஆமாம், அதெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அவர்கள்லாம் ஒரே இது டீம் தான், ஒரே டீம் தான்.
ம்
அந்த மாதிரி ஒரு இதுதான். இப்போ அவர் கூட இந்த சரஸ்வதி பூஜைக்கு வந்து யூடியூப்பை வச்சு தான் பூஜையை போட்டிருக்காரு. ஏன்னா ரிட்டையர்ட் ஆன காலத்தில் நம்ம வீட்டுக்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்த நேரத்தில் எழுபது வயசில் வந்து திருப்பி ஒரு வாழ்க்கை நமக்கு வருது. அந்த கோட்டை எடுறா அப்படின்னா உதர்னா தூச்சி தூச்சி டெல்லியில் வேறு அந்த இது வேறு வருதா, புகை வேறு, இது புகை கைமா வந்திருக்கு.
புகை பனி பாப்புல இது பொல்யூஷன்
சரி எது உதறி போடு, இப்போ நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காரு. நான் அவருக்கு பழைய சிபிஐ ஆஃபீஸர்லாம் தெரியும். ஃபோன் போட்டால் நான் ரிட்டையர்ட் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, எனக்கு ஃபோன் போடுறீங்களே அப்படின்னா.
இல்லை எப்படி விசாரிப்பாங்க, அந்த ப்ரொசீஜர் என்னன்னு சொன்னீங்கன்னா.
இல்லை, நானும் ரிட்டையர்ட் ஆகிட்டேன் ஆகிட்டு நானும் என்னன்னு சொன்னேன்னா நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன். சென்னையிலேருந்து பேட்டி கேட்டுகிட்டே இருக்கேன் என்கிட்ட. நான் வந்து என்ன சொல்கிறது, எத்தனை கேள்வின்னு சொன்னேன்னாலும் பரவாயில்ல. ஆனால் அது எனக்கு எப்படி தெரியும், நான் ரிட்டையர்ட் ஆகி இருபது வருஷம் ஆச்சு.
சரி, ஒரு நாற்பது போட்டு
அப்போ அவர் நம்பர் கொடுங்க, அவர்கிட்டனால நான் பேசுனேன். அவர் சேர்த்து மூணு வருஷம் ஆச்சு, இப்போ கேட்குறேன் இல்லை அவரோட நம்பரு. அப்போ அவர் அவரும் இப்போ போன வாரம் போ போய் சேர்ந்துட்டாரே. அப்போ அவருக்கு எண்பது வயசு ஆச்சோ. அப்போ அப்போ நீங்கள் மட்டும்தான், நீங்களும் நானும் தான் உயிரோடு இருக்கோம். அப்போ நீங்களும் சொல்ல மாட்டேன், அப்போ நான் பேட்டி கேட்டால் என்ன தான் சொல்லுது அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுப்பேன்.
எனக்கு தெரிஞ்ச அதை சொல்கிறேன்.
உடனே இவங்க சாணக்கியால் வச்சுருக்க இருபது நம்பரில் பதினேழு பேர் செத்து போயிட்டாங்க. போட்டா எடுக்க மாட்டாங்க. எல்லாம் பழைய ஆட்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சிபிஐயில் தலைவராக இருந்தவர், தொண்ணூறில் இருந்தவர், அவர் அப்பயே ஐம்பத்தஞ்சு வயசு.
ம்
இப்போ இருந்த தொண்ணூத்தஞ்சு வயசில் எவனா உயிரோடு இருப்பானா? இப்படி போட்டு கடைசியில் பிடிச்ச ஒரு மூணு பேர் தான் மூணு முத்துக்கள் இப்போ பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க தொடர்ந்து.
ம்
சரி, இந்த மூணு பேர்னாலும் இருக்காங்க, இருக்கிற வரைக்கும் உங்களுடைய இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
மும்மூர்த்திகள். ஆனால் இவ்வளவு மூத்தவர்களை அவங்க சேனலோட எடிட்டர் அவர் எடுக்க மாட்டுறாரு, தம்பிகள்கிட்ட வச்சுதான்.
அவர் எடுக்க மாட்டார். அவருக்கு இவங்கெல்லாம் சாதாரணம், புரியுதா? உயிரோட இருந்தால் எடுத்துட்டு வரா மூத்த பத்திரிகையாளர்னு அவர் எடுக்க மாட்டார். அவர் தான் இருக்கிறதுலே மூத்த பத்திரிகையாளர். அவருக்கு தெரியும்ல, பால் வாங்கிட்டு இருந்தவங்க கூப்பிட்டு வந்து நம்மளால் எடுக்க சொல்லியிருக்கோம், நம்ம பில்டப் கொடுக்கலாமே தவிர நம்ம எடுக்கக்கூடாதுன்றது அதில் பக்காவாக இருப்பாப்புல.
அதுல
சின்ன பசங்க அந்த ட்ரெயினி வர்றவங்கள வச்சு மூத்த அவங்க தான் மரியாதை கொடுத்து பெருசாக பார்ப்பாங்க.
ம்
நம்ம தாத்தா பாட்டன் பூட்டன் மாதிரி இருக்கார் அவர். அப்பயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே ரிப்போர்ட்டுன்னா அவர் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருப்பாருன்னு அவங்க நினச்சி எடுப்பாங்க.
எக்ஸ்பீரியன்ஸ். டெல்லியில எத்தனை அரசுகளை பார்த்துருப்பாரு, பிரதமர்களை பார்த்துருப்பாரு.
பார்த்துருப்பாரு, எத்தனை பார்த்துருப்பாருன்னா அப்படின்னு சொல்லி எடுப்ப கேள்வி கேட்பாங்க. அவரும் இந்த சின்ன பிள்ளைங்கிட்ட விட்டு ஆட்டுறது தான், பேய் கதையெல்லாம் சொல்கிறது தான், இதுகளும் போட்டுரும். பார்க்குறது தான் நூற்றி நாற்பது பேர், இரநூத்தி இருபது பேர், நாற்பத்தஞ்சு பேர். சேனலே ஒளிஞ்சு போச்சு, டோட்டலாக காலியாக போச்சு.
ம்
எவன் உட்காந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான்? இப்போ சிபிஐ விசாரணை அப்படின்னோடனே பல பேருக்கு ஃபோனை போட்டிருக்கேன். அதான் முந்தா நாள் ஃபோனை போட்டேன், இருபது நம்பர் வாங்கி கொடுத்துருக்காப்புல பாண்டே.
ம்
எத்து எல்லா பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. அவர் எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாரே.
முன்னாள் சிபி
நான் அவர் வந்து இந்த மூச்சடைச்சி இந்த இதில் அவர் மூணு வருஷம் ஆச்சு இறந்து.
கோவிட்ல இந்த மாதிரி தொற்றாயிடுது.
ஆமாம், அவர்லாம் கோவிட்லேயே காலி. ரெண்டாயிரத்தி நீங்கள் அந்த நம்பர்லாம் வச்சுட்டு இருக்கே பாண்டே, பழைய நம்பர்லாம் இல்லை. இது எனக்கு அப்போ நான் சின்ன வயசில் கொடுத்தது. இந்த இதில் கொடுப்பான் இல்லை, ஒரு பெட்டியை கொடுத்து இந்த பெட்டி என்னைக்காவது உனக்கு உதவும்டான்னு சொல்லி யாரோ ஒரு
நடுத்தரில் வந்து நிப்ப கபால் இதை திறந்து பாரு, அது உனக்கு கை கொடுக்கும்.
கை கொடுக்குன்ற மாதிரி ஒரு டைரியை கொடுத்துருக்காங்க யாரோ தினமலரில் பழைய ரிப்போர்ட்டர் யாரோ பாண்டே. அந்த டைரியை திறந்து பார்த்து அடித்தா டோட்டலாக எல்லாமே காலி. மீதி மூணு பேரில் அதில் பிடிச்சவர் தான் அந்த டெல்லி திருக்கு கோபாலன், இன்னொரு நாலு பேர்.
அவரு கோபால்
அதை ஃபோனை போட்டு எடுத்து போட்டுருக்காங்க.
இல்லை பாண்டிய நேத்திக்கு அவர் பேசின வீடியோ வைரலாக போயிட்டு இருக்கு. அது கேடி ராகவன் கேடி ராகவன் உள்ளிட்டோர் சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்திருக்காங்க.
பாண்டே எது பேசினாலும் வைரல் தான்.
அதில் போய் பேசுறாரு, உங்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நீங்க அவர் படத்தை முடக்குறீங்களே, அமித்ஷாவோட ராஜதந்திரமே நமக்கு புரிய மாட்டேங்குதுன்னு பேசியிருக்காப்புல.
அது உங்களுக்கு என்றைக்கும் புரியாது. ஏன்னா அமித்ஷாக்கே அது புரியாது, அப்புறம் எப்படி உங்களுக்கு புரியுன்றவாரு. நான் தமிழ்நாட்டில் ஏற்கனவே அவர் ஒரு பெரிய சாணி நக்கியர்னு சொல்லியிருக்காப்புல. யார்?
பாண்டே.
பாண்டே.
நான் ஒரு பெரிய சாணி நக்கி கிடையாது, நான் லோக்கல் யூடியூப் தான், அவர் எங்களை விட பெரிய சாணி நக்கியார் அவர், அதனால் அப்படின்ட்டு இருக்காரு. ஏற்கனவே சாணி நக்குனது பத்தாதா? எம்பி தேர்தலில் அவர் நக்குன நக்கு தான் தெரியுமே, புரியுதா? ஒரு சீட்டு கூட வரலையே.
ம் அண்ணாமலையை வச்சு
இப்போ இன்னும் நீங்களாக பில்டப் கொடுத்து நீங்களாக உட்காந்து சொரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்னடா அர்த்தன்ற மாதிரி தான்.
இல்லை, விஜயை கட்சி ஆரம்பிக்க சொன்னது அமித்ஷா தான் பாண்டேவே சொல்லிட்டாப்புல. ஆனால் விஜய் தரப்புல அதையும் ஒன்றும் பேச மாட்டுறாங்க, ஜனநாயகனையும் பேச மாட்டுறாங்க.
இல்லை இல்லை, அது பாண்டே வந்து இப்போ அஜித் படத்தில் நடித்ததுனால விஜயை காலி பண்ணுறதுக்காக அந்த மாதிரி
அது அமித்ஷாக்கு தெரியாம நடக்கக்கூடியது அது அந்த சதி.
நடக்கிறது. இது வந்து இது உள் உள்குத்து, இது உள்குத்து.
ம்
ஆனால் பாண்டே ஒன்று பாராட்டலாம், என்ன அப்படின்னா அண்ணாமலைகிட்ட காசை வாங்கிட்டு அண்ணாமலையும் தூக்கி விட்டு இந்த பக்கம் இவர் கூட்டத்துலேயும் கலந்துக்கிறாள் பாருங்க, யார்?
ம் கேட்டி.
கேடி.
ம் ஏன்னா பின்னாடி ஆக்சுவலாக அந்த பேனர்ல போடியதுக்கு நேராக பின்பக்கம் கேடி ராகவன் போட்டதா தெரியுது.
அதான் கேடி ராகவன் தான் இவருக்கு தலைவர்.
ஏன்னா வாஜ்பாய்க்கு கூட்டம் நடத்துறாங்க.
ஆனால் கேடி ராகவனை ஒழிக்கிறதுக்கு பாண்டே ஒரு மறைமுகமாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு, புரியுதா? இப்போ கேடி ராகவனை கையில் எடுத்தாலும் அண்ணாமலைட்டையும் காசை வாங்கி விளம்பர காசை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காப்புல. இப்போ அண்ணாமலையும் அண்ணாமலை லைவ் பண்ணி மறைமுகமாக அண்ணாமலை உள்ள காலை வெட்ட பார்த்துருக்காங்க, பார்த்தீங்களா? அது அது காரணம் பாண்டேயோட லைவ் தான்.
அதுதான் அந்த அளவுக்கு அவருடைய ராஜதந்திரம், அவருடைய அந்த நெட்வொர்க் கமலாலயத்துக்குள்ள அந்த நெட்வொர்க்குங்கிறது அவருடைய சோர்ஸுங்கிறது கமலாலயத்தில் டெல்லி வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு.
நெட்வொர்க் பயங்கரமாக இருக்கு.
இப்போ அமித்ஷா இப்போ அமித்ஷா பேரையும் சொல்ல மாட்றாங்க, கட்சி ஆரம்பிக்க சொன்னதுனாலும் தவெக வாயை திறக்காதா? கோர்ட்லேயும் இன்னைக்கு கேட்கல. விஜய் சிபிஐக்கு போனாருன்ன உடனே கோர்ட்டில் அவசரமாக விசாரிக்கணும்னு கேட்கறது உடனே எடுக்கலனாலும் கேட்பாங்கல்ல. உங்களுக்கு அப்போ ஜனநாயகம் லேட்டாக ரிலீஸ் ஆகட்டுன்னே ஒரு எண்ணத்துக்கு இருக்கீங்களா?
இல்லை, இனி ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு விஜய் தெரியும். அந்த அஞ்சு நாள் லீவ் முடிஞ்சு போச்சு.
ம்
ஸோ நம்ம சொன்ன மாதிரி தீபாவளிக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிடும்.
தீபாவளிக்கு முன்னாடி
தீபாவளிக்கு முன்னாடினா நாளைக்கு போனால் கூட தீபாவளிக்கு முன்னாடி தானே அர்த்தம்.
அவங்களுக்கு அது தீபாவளி, அது கரெக்ட்.
அவங்களுக்கு என்னைக்கு ரிலீஸ் பண்ணாலும் தீபாவளி தான்,
அவங்களுக்கு தீபாவளிங்கிறது இந்த படம் தான் அவங்களுடைய ரசிகர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி.
படம் தான்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ விஜய் டெல்லி போயிருக்கிறாருங்கிறத தாண்டி அடுத்த கட்டமாக அவர்கிட்ட என்ன எதிர்பார்க்குது பாஜகன்னு ஒரு கேள்வி இருக்குது. உங்களை பல முனையில்
அவரையே எதிர்பார்க்குது. அதுதான் வடிவேல் சொல்லல, நான் என்னையே கொடுக்குறேன் திவ்யா அப்படின்ற மாதிரி பாஜக விஜயவே எதிர்பார்க்குது, விஜய்கிட்ட எதுவும் எதிர்பார்க்கல.
ம்
நம்ம சொல்கிறது விஜய் செய்யணுன்றக்காக அப்படின்னு.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான ஒரு இடல் உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.